ஒரு பெட்டி கூட கொடுத்துருவோம்.
2 பெட்டி கூட்டி இருக்கு.
திருநெல்வேலி எம்பி உங்க குறைகளை கேட்க வந்திருக்காங்க, சொல்லுங்க.
8 Nagercoil Tambaram super fast express வழி மதுரை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம் நடைமேடை 3இல் வந்து சேர்ந்து விட்டது. Your attention please. Train number 22.
Nellai Sengottai மாலையில் புறப்படும் 6:20 மணிக்கு கிளம்பக்கூடிய பேசஞ்சர் ரயிலில் மிக அதிகமாக கூட்ட நெரிசல் ஏற்படுவதாக புகார் வந்ததை தொடர்ந்து நம்முடைய பொது மேலாளர் அவர்களுக்கு இதில் அதிகமாக 4 பெட்டிகளை கூட்ட வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்தோம். இப்போது இந்த ரயிலில் 2 கூடுதல் பெட்டிகளை இணைத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த 2 பெட்டிகள் இணைத்தது போதாது. ஆய்வு செய்த போது மேலும் ஒரு பெட்டியை இணைத்தால் அதற்கு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார்கள். எனவே உடனடியாக மேலும் ஒரு பெட்டியை இணைக்க வேண்டும். 6வது பிளாட்ஃபார்ம் பணிகள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இன்றைய தினம் பார்வையிட்டேன்.
அதை வேகத்தை அதிகப்படுத்த வேண்டும், பணியுடைய வேகம் அதிகப்படுத்த வேண்டும். வள்ளியூர் மற்றும் காவல் கிணறு, மேலப்பாளையம், பேட்டை இவைகளில் சில ரயில்கள் நிறுத்தம் செய்ய வேண்டும் என்றும், பொதுவாகவே நம்முடைய கொரோனா காலகட்டத்தில் ஏராளமான ரயில்களை நிறுத்தினார்கள். அந்த ரயில்களையும் மீண்டும் அந்தந்த இடங்களில் நிறுத்தம் கொடுத்து நிறுத்திய ரயில்களை இயக்க வேண்டும் என்று பொதுவான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை இன்னும் நிறைவேறவில்லை, பரிசீலிப்பதாக சொல்லி இருக்கின்றார்கள். அதற்கு குறுகிய காலத்தை நிர்ணயித்து அந்த காலகட்டத்திற்குள்ளால் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் என்னுடைய தலைமையில் காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியுடைய நண்பர்கள் ரயில் மறியல் போராட்டத்தை நடத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.